தாத்தா காலத்து திமுக கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படிப்பட்ட பரம்பரை திமுக குடும்பத்திலிருந்து வந்தவன் தான் நானு. சூரியனுக்கு தான் கை போகும். திமுகவை விட்டே தரமாட்டோம். எந்த அளவுனா, அந்த அம்மா செத்துட்டாங்கன்னு நியூஸ் வந்ததும் பட்டாசு வெடிச்சு கொண்டாடினோம். அப்போ எனக்கு 17 வயசு இருக்கும். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. அதிமுக அவ்வளோதான்னு கலாய்ச்சி அடுத்த சிஎம் யாரு, யார் யார் பேரோ அடிபட்டுச்சு அடுத்த சிஎம் போஸ்டுக்கு. அப்பதான் ஊர் பேர் தெரியாத ஒருத்தரை முதலமைச்சர்னு அறிவிச்சாங்க. கே பழனிசாமி எனும் நான் அவர் பதவி பிரமாணம் செஞ்சதெல்லாம் செம்ம ட்ரோல் கண்டென்ட். எங்க அப்பா இது தேராது, ஆட்சி கவிழ்ந்துடும்லாம் நம்பிக்கிட்டு இருந்தாரு. ஆனாலும் அப்போ அப்போ எதுனா திட்டம் வரும். சரி, இதெல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் பாத்துக்கிறாங்க போல, இவருக்கு என்ன தெரிய போகுதுன்னு சாதாரணமா தான் நினைச்சேன். அப்போ 2019ல குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் மீட் சென்னையில நடந்துச்சு. பெரிய பெரிய கம்பெனி கலந்துகிட்ட அந்த மீட்டிங்ல 3 லட்சம் கோடி மதிப்புல பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் சைன் பண்ணாங்க. இந்த நியூஸ் கேட்டதும் ஒரு நிமிஷம் ஆச்சரியப்பட்டு அவரை கவனிக்க ஸ்டார்ட் பண்ணேன். சொல்ல போனா என்ன கவனிக்க வச்சாரு. அதுக்கப்புறம் டெய்லியும் நியூஸ் பேப்பர்ல அதிரடிதான். ஃபாக்ஸ்கான் ஒப்பந்தம், ஓலா எலக்ட்ரிக் பைக் ஒப்பந்தம்னு தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்தார். நம்ம வாங்கணும்னு ஆசைப்பட்ட வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஐபோன்ஸ் இனிமே தமிழ்நாட்டுல தயாரிக்க போறாங்க. 2400 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்க. இதனால 5000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு தெரிஞ்சதும் ஒரே கூஸ் பம்ப்ஸ் தான். அப்படியே அண்ணாந்து பார்க்க வச்சுட்டாரு. ஒரே ஒரு குடும்பத்துக்காக காலங்காலமா நேர்ந்து விடப்பட்ட இன்னொரு குடும்பத்துல பிறந்த என் கை ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டுச்சு. 10 சீட்டு கூட வராதுன்னு சொன்ன இடத்துல 70 சீட்டு வந்துச்சு. கம்பீரமா அவர் நடந்தாரு. எனக்கு தோணுச்சு, நான் தனியாள் இல்ல, என்ன போல லட்சக்கணக்கான பேர் அவரை புரிஞ்சுக்கிட்டு அவர் கூட இருக்காங்கன்னு. இந்த 4 வருஷம் திமுக ஆட்சியில ஃபாக்ஸ்கான் போராட்டம், சாம்சங்ல போராட்டம்னு நியூஸ் பேப்பரை திறந்தாலே போராட்டம் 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 தான். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கல்வி கடனை தள்ளுபடி செய்யறோம்னு பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்திட்டாங்க. அன்னைக்கு திமுக மேல நம்பிக்கை வச்சு ஓட்டு போட்ட எல்லாரும் என் பக்கம், நம்ம பக்கம் இல்ல இல்ல, நம்ம எடப்பாடியார் பக்கம். உண்மை ஒரு நாள் வெல்லும், உலகம் உன் பேர் சொல்லும். அன்னைக்கு கே பழனிசாமி எனும் நான் சொல்லும் போது சிரிச்சோம். எங்களுக்கு தெரியல, அது சாதாரண வார்த்தை இல்ல, சிங்கத்தோட கர்ஜனைன்னு.
கே. பழனிசாமி என்னும் நான்.